ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா மும்பை இந்தியன்ஸ்க்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் இடையிலான செம்மையான போட்டி இன்னைக்கு நடக்க போகுது. இந்த போட்டி மேலே எல்லாருக்குமே மிகுந்த ஒரு ஆர்வம் இருக்குது. சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் அன்பீட்டன் சைடாக இருக்குது. இது வரைக்கும் ஒரே தோல்விகளையும் சந்திக்காத இந்த சீசனுடைய ஒரு அணியாக வந்து விளங்குறாங்க. இதனால கண்டிப்பாக மும்பை அணிக்கு கடும் நெருக்கடி இருக்குன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் வந்து மும்பை அணியோட கேப்டன் வந்து ரோஹித் சர்மா என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கண்டிப்பாக சென்னை அணிக்கு எதிரான போட்டி வந்து கடுமையாக தான் இருக்கும். ஏன்னாக்கா அந்த அணியை பொறுத்த வரைக்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பேட்ஸ்மேன்கள், நல்ல பவுலர்கள் கண்டிப்பாக இருக்காங்க. ஆனால் அதை தாண்டி எங்களுடைய வீரர்களும் மிக சிறப்பான ஃபார்மில் இருக்காங்க. கண்டிப்பாக இன்றைய போட்டியில் நாங்கள் வந்து கண்டிப்பாக விட்டு கொடுக்காம ஆடுவோம், எந்த ஒரு வாய்ப்பும் தவற விட மாட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக சென்னைக்கு எதிரான போட்டி எப்பவுமே ப்ரெஷருக்கு உண்டான ஒரு போட்டியாக தான் இருக்கும். ஆனாலும் கூட எங்கள் வீரர்கள் வந்து அதை எப்படியும் கனகச்சிதமாக முடிப்பாங்கன்ற மாதிரியும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. எனவே வந்து எங்களுடைய ஆட்டக்காரர்கள் சிறப்பாக விளையாடும் பட்சத்தில் அது சென்னை அணிக்கு தான் மிகப்பெரிய ஒரு ப்ரெஷராக மாறும்ன்ற மாதிரியும் கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பன்னெண்டு பன்னெண்டு லட்ச ரூபாய் அவருக்கு வந்து அபராதம் விதிச்சிருந்தாங்க போன மேட்ச்ல வந்து சீக்கிரமாக மேட்ச் முடிக்கலன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இனி வர போட்டிகளில் அந்த தவறுகள்லேருந்து நாங்கள் வெளியே வருவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக இன்னைக்கு மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆட்டம் கொடுப்பாங்கன்ற மாதிரி தான் ரோஹித் சர்மா அவர்கள் பேசியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணிக்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான போட்டி எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அதை யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.